அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே நம்ம வேத வசனத்திற்கு ஆதாரமாக 1 பேதுரு 2வது அதிகாரம் 25வது வசனத்தை யாராவது ஒருவர் சத்தமாய் வாசிக்கலாம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 25வது வசனம்.
சிதறுண்ட ஆடுகளைப் போல் இருந்தீர்கள்.
சிதறுண்ட ஆடுகளைப் போல் இருந்தீர்கள்.
இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்தில்
இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்தில் திருப்பப்பட்டிருக்கிறீர்கள்.
திருப்பப்பட்டிருக்கிறீர்கள்.
இயேசு கிறிஸ்து நமக்கு நல்ல மேய்ப்பரும் நல்ல கண்காணியுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, எப்படி இருந்த நம்மை ஆண்டவர் திருப்பி இருக்கிறார் என்பதை குறித்தும், அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பரும் நல்ல கண்காணியுமாய் இருக்கிறதுனால எவ்விதமாய் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்பதை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நாம் முற்காலத்தில் எப்படிப்பட்டவர்களாக இருந்தோம் என்று சொன்னால், அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் எல்லாரும் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல சிதறுண்டு கிடந்தோம். ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, வழி தவறி போனோம். வழி தவறி போனோம். பாருங்கள், ஒரு மனுஷன் போக வேண்டிய இடத்திற்கு சரியான பாதையில சரியான வழியில போகாம சற்று வழி விலகி போனால், வழி தவறி போனால் அவனுடைய பாடு எவ்வளவு திண்டாட்டமா இருக்கும் பாருங்க. பாருங்க, அவனுடைய அடைகிற துன்பத்திற்கும் ஒரு பதற்றத்துக்கும் அளவே இருக்காது. ஐயோ, வழி தவறிட்டோமே, எங்க தவறணும் என்று சொல்லி. நாம் அப்படிதான் முற்காலத்தில் ஆவிக்குரிய ரீதியிலே நாம் எப்படி இருந்தோம்? வழி தவறி சிதறுண்ட ஆடுகளைப் போல வழி தவறி இருந்தோம். கண்பானவர்களே, நம்முடைய மேய்ப்பரும் கண்காணியுமானவர் என்ன செய்தார்? தம்மிடத்திற்கு நம்மை எல்லாம் திருப்பினார். ஆமே. நாமெல்லாம் ஆண்டவர் திருப்பி வரப்பண்ணினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார், அவர் நல்ல கண்காணியுமாய் இருக்கிறார் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, நாம் இயேசுவாலே திருப்பப்பட்டபடினாலே நீங்கள் நானும் திருப்பப்பட்டு இருக்கிறோம். அவர் தான் நம்ம திருப்பினார். ஆமென். ஆம், அவர் திருப்பினார். நாம் என்ன செய்யப்பட்ட? திருப்பப்பட்டு இருக்கிறோம். ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, ஆகவே நம் ஆண்டவரிடத்திலே நாம் ஜெபிக்கணும். ஆண்டவரே, என்னை உமக்கு நேராக திருப்பும் ஆண்டவரே, உம்முடைய சித்தத்திற்கு நேராக உம்முடைய வழி நடத்துதலே என்னை திருப்பும் ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை திருப்புவார். பாருங்கள், ஒரு பெரிய கப்பலை எதுதான் திருப்புகிறது? சின்ன சுக்கான் தான் திருப்புகிறது. கப்பலே தள்ளுகிறது இல்லை, ஒரு சின்ன சுக்கான் திருப்புகிறது. அதே போல பாருங்க, ஒரு பெரிய பஸ்ஸா இருக்கணும், ஆனா அதை திருப்புறதுக்கு ஒரு ஸ்டேரிங் போதும், அவ்வளவுதான், திருப்பிடலாம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் அப்படிதான் நம்ம ரொம்ப எளிமையா ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறார்? திருப்பி விடுகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப நாம் அவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நீர் என்னை திருப்பும் உமக்கு நேராக, உம்முடைய பாதைகளுக்கு நேராக, உம்முடைய சித்தத்திற்கு நேராக என்னை திருப்பும் ஆண்டவரே. எரேமியா சொல்கிறார், என்னை திருப்பும், அப்பொழுது நான் திருப்பப்படுவேன். எரேமியா 31:18 அதை வாசிக்கிறோம். நீர் என்னை திருப்பும், அப்பொழுது நான் என்ன செய்யப்படுவேன்? திருப்பப்படுவேன். நீரே என் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப திருப்பும் பொழுது நாம் திருப்பப்படுகிறோம். பாருங்கள், சூலமித்தியாள் சொல்கிறார், என்னை இழுத்துக் கொள்ளும், அப்பொழுது உண்மை என்ன செய்வோம்? ஓடி வருவோம். ஆமென். கர்த்தர் தான் நம்ம இழுத்துக் கொள்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். கர்த்தர் நம்ம என்ன செய்கிறார்? அன்பின் கயிற்றினாலே கட்டி இழுக்கிறார். அவர் இழுத்துக் கொள்கிறதுனாலே நாம் என்ன செய்கிறோம்? அவர் பின்னே ஓடி வருகிறோம். எத்தனை உன்னத பாட்டு இதை வாசிக்க வேண்டாம். முதலாவது அதிகாரம் 4வது வசனத்திலே வாசிக்கிறோம். தாவீது சொல்கிறார், நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். எல்லாமே பாருங்க, தானாக திருப்பப்படுகிறது இல்லை, தானாக அவர் பின்னே ஓடி வந்துகிறது இல்லை, தானாக சுத்தமாகிறது இல்லை, அவர் நம்மை சுத்தமாக்குகிறார். என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன் என்று சொல்கிறார். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 17:14 வாசிக்கிறோம். கர்த்தாவே, நீர் என்னை குணமாக்கும், அப்பொழுது நான் குணமாவேன். ஆமென். என்னை ரட்சியும், அப்பொழுது நான் ரட்சிக்கப்படுவேன். எப்பொழுது நாம் குணமாக்கப்படுகிறோம்? ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறார்? குணமாக்குகிறார். எப்பொழுது நாம் ரட்சிக்கப்படுகிறோம்? ஆண்டவர் நம்மை ரட்சிக்கிறார். அதே போல ஆண்டவர் நம்மை திருப்பும் பொழுதுதான் ஆண்டவர் பக்கமாக நாம் என்ன செய்யப்படுகிறோம்? திருப்பப்படுகிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, எதனாலே ஆடுகள் சிதறுண்டு போயின? ஒரு சிதறுண்டு ஆடுகளைப் போல கிடந்தோமே, எதனாலே என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஸ்தோத்திரம், மேய்ப்பன் இல்லாத ஆடுகள் சிதறுண்டு காட்டு மிருகங்களுக்கு இரையாயின என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பிசாசானவன் பாருங்க, எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறார். இப்ப ஒரு மேய்ப்பன் இல்லைன்னா ஆடுகளுடைய நிலைமை என்னவா இருக்கும் பாருங்க. அப்படி முற்காலத்துல அப்படிதான் இருந்தோம். ஒரு மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல சிதறுண்டு தன் தன் வழியிலே போய் கொண்டிருந்தோம், சிதறப்பட்டு கிடந்தோம்.
அது மாத்திரமல்ல, சிதறப்பட்டு கிடந்தது மாத்திரமல்ல, சிறுமைப்பட்டு கிடந்தோம். மேய்ப்பன் இல்லைன்னா வாழ்க்கையில உயர்வு இல்லை, வாழ்க்கையில மேன்மை இல்லை. சிதறப்பட்டு சிறுமைப்பட்டு கிடந்தோம் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். சகரியா 10:2 சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். ஜனங்கள் ஆடுகளைப் போல சிதறி மேய்ப்பன் இல்லாத காரணத்தினாலே அவர்கள் சிறுமைப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிறுமைப்பட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே, அதாவது சிறுமைப்பட்டு கடந்த நம்மைத்தான் ஆண்டவர் திருப்பினார். அல்லேலூயா. எப்படி திருப்பினார்? நம்முடைய இருதயத்தை அவருக்கு நேராக திருப்பினார். அல்லேலூயா. ஏனென்றால் ராஜாக்களின் இருதயம் கர்த்தருடைய கையில் எப்படி இருக்கிறதா? நீர்க்கால்களைப் போல இருக்கிறது. அதை அவர் தம்முடைய சித்தத்தின்படி என்ன செய்கிறார்? அதை திருப்புகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்ப நம்மளை திருப்பணும் அப்படின்னா நம்மிடத்துல உள்ள ஒரு அவயவத்தை அவர் திருப்ப வேண்டும். எந்த அவயவத்தை திருப்புகிறார்? இதயத்தை திருப்புகிறார். அல்லேலூயா. என் இருதயம் என்பது அவருடைய கையில நீர்க்கால்களைப் போல இருக்கிறது. அதை தம்முடைய சித்தத்தின்படி திருப்பி விடுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதயம் அவருக்கு நேராக திரும்பினா நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே அவர் பக்கம் என்னமாகிவிடும்? திரும்பிவிடும். எனக்கு அன்பானவர்களே, ஆகவேதான் இருதயத்தை திருப்புகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். நம்முடைய இருதயம் அவருக்கு நேராக திருப்பப்படுகிறது அல்லது அவர் திருப்புகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், எலியா தீர்க்கதரிசி கர்மேல் பர்வதத்திலே அங்கே கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். ஆண்டவரே, எங்கள் இருதயத்தை நீர் திருப்பி அருளும் என்பதை, திருப்புகிறீர் என்பதை இந்த ஜனங்கள் அறியும்படி செய்யும். எடுத்து நீங்கள் வாசித்து கொண்டு ராஜாக்கள் 18வது அதிகாரம் 37வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 37வது வசனம்.
கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றார்.
நீ தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று. பாருங்க, அங்கே கர்மேல் பர்வதத்தில் எலியா ஒரு சின்ன ஒரு ஜெபம், ஒரு கருத்தான ஒரு ஜெபம் பாருங்க. ஏனால் அங்கே பாகாலை வழிபடுகிறவர்களுக்கும் கர்த்தரை வழிபடுகிறவர்களுக்கும் ஒரு ஒரு போட்டி. இப்ப பாருங்க, எலியா ஒரு சிறிய ஜெபம் செய்ய, கர்த்தாவே, நீ தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறிய வேண்டும். அல்லேலூயா.
சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் எல்லாம் கர்த்தர் நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கு நேராக திருப்பினார் என்பதை இந்த ஜனங்கள் என்ன செய்ய வேண்டும்? அறிய வேண்டும். ஒரு நாளிலே பாவத்திற்கு நேராக ஓடிக்கொண்டிருந்தோம், தேவனுக்கு பிரியமில்லாத செயல்களுக்கு நேராக ஓடிக்கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட நம்மை தேவன் நம்முடைய இருதயத்தை அவருக்கு நேராக என்ன அப்படின்னா திருப்பினார் என்பதை சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி இங்கே எலியா ஜெபிக்கிறார். என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் ஜெபிக்கிறார். ஜெபித்த பொழுது இங்கே வானத்திலிருந்து என்ன செய்கிறது? அக்கினி இறங்கி வந்தது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நம்ம எல்லாம் திருப்பி இருக்கிறார். ஸ்தோத்திரம். மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல சிதறப்பட்டு கிடந்தோம், சிறுமைப்பட்டு கிடந்தோம். ஆண்டவர் பாருங்கள், இயேசு கிறிஸ்து திரளான ஜனங்களை கண்டு என்ன செய்தாரா? மனது உருகினார். மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறார்களே என்று சொல்லி என்ன பண்ணினாரா? மனது உருகினார். மனதுருகி அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார். தம் பக்கமாய் திருப்பினார். அல்லேலூயா. ஆமா, மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து எங்க போனாலும் திரள் திரளான ஜனங்கள் அவரை நோக்கி வந்தார்கள். ஜனங்கள் எல்லாம் பார்த்த உடனே அவர் என்ன சொல்கிறார்? மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல இருக்கிறார்களே என்று அவர்கள் மேல் மனது உருகினார். மனது உருகி அவர்கள் உபதேசித்து ஒரு இருதயத்தை தமக்கு நேராய் திருப்பினார். அல்லேலூயா. இன்றைக்கு நம்ம மேல ஆண்டவர் எப்படிப்பட்டவராய் இருந்தார், இருக்கிறார்? மனது உருக்கம் உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. மனது உருக்கம் உள்ளவராய் இருக்கிறார். நம்ம மேல மனது உருகினார். பாருங்க, நம்ம சிரமப்பட்டு கிடக்கும் பொழுது நம்ம மேல இரக்கப்படுறவங்க யாரும் இருக்க மாட்டோம். எந்த ஒரு மனுஷனும் இரக்கப்பட மாட்டார்கள். எந்த ஒரு மனுஷனும் நம்ம மேல மனது உருக மாட்டார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் நம்ம மேல என்ன செய்கிறார்? மனது உருகுகிறார், மனது உருகினார். நம்ம மேல அவர் இரக்கம் வைத்து நமக்கு உபதேசித்து நமக்கு போதித்து நம்முடைய இருதயத்தை என்ன பண்ணினார்? அவருக்கு நேராக திருப்பினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், ஒரு இளைய குமாரன் தன்னுடைய ஆஸ்தியில தன் பங்கை வாங்கி கொண்டு தூர தூர தேசத்துக்கு போனான். எல்லாம் செலவழிந்த பின்பு பன்றி தின்கிற ஒரு தவிடு கூட அவனுக்கு கிடைக்கல. உடனே பார்க்க அவன் தகப்பன் வீடு நினைவுக்கு வருகிறது. என் தகப்பன் வீட்டிலே பூர்த்தியான சாப்பாடு உண்டு, அநேக வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள். உடனே என்ன செய்கிறான்? மனம் திரும்பி அங்கே ஓடி வருகிறார், திரும்பி வருகிறார். ஆமென். ஆமா, ஆண்டவரிடத்துல தகப்பனிடத்தில் திரும்பி வருகிறார், திரும்பி வருகிறார். தூரத்துல வருகிற பொழுது தகப்பன் என்ன செய்கிறார்? மனது உருகுகிறார். அல்லேலூயா. மனது உருகி ஓடி அவனை கழுத்தை கட்டுப்பிடித்துக் கொண்டு முத்தம் செய்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்படிதான்.
திரும்பி வரும் பொழுது மனது உருகி என்ன செய்கிறார்? அவனை ஏற்றுக்கொள்கிறார். மன்னித்து மகனாக மகளாக ஏற்றுக்கொள்கிறார். அல்லேலூயா. வேலைக்காரனாக வேலைக்காரியாக அல்ல, எப்படி ஏற்றுக்கொள்கிறார்? மகனாக மகளாக ஏற்றுக்கொள்கிறார். வெறும் மனது உருகிறது மட்டுமல்ல, அவர் மன்னித்து அவனை ஏற்றுக்கொள்கிறார். இவன் மரித்தான், திரும்பவும் என்ன செய்தான்? உயிர்த்தான். இவன் காணப்படாமல் போனான், இப்பொழுது மறுபடியும் காணப்பட்டான் என்று சொல்லி அவனை மகனாக ஏற்றுக்கொண்டார். இப்ப ஆண்டவருடைய வேலை என்ன கேட்டா, என் ஜனங்களெல்லாம் திரும்பி வர வேண்டும். ஆமென். காணாமல் போன ஆடுகளைப் போல சிதறுண்டு கிடக்கிற என் ஜனங்களெல்லாம் மீண்டும் என் அண்டை திரும்பி வர வேண்டும் என்று சொல்லி அவர் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார். இருகரம் நீட்டினவராய் ஒவ்வொருவரையும் அழைத்துக் கொண்டிருக்கிறார். இடத்துல வாருங்கள் என்று அழைக்கிறார். அவர் மனதுருக்கம் உள்ள தேவன். அப்படித்தான் அவர் என்ன செய்தார்? அழைத்தார். அல்லேலூயா. அவர் நம்மை திருப்பினார், நாம் அவரிடத்தில் என்ன செய்யப்பட்டோம்? திருப்பப்பட்டோம். எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் நம்மை சுகமாக்கி நம்மை திருப்பினார். சுகமாக்கி திருப்பினார், இன்னும் திருப்பிக் கொண்டிருக்கிறார். வேதத்தை நீங்க பார்க்கும் பொழுது பிறவிக்குருடன் ஒருவன் ஆண்டவராய் இயேசுவிடத்தில் வருகிறார். அவனுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஒரு உமிழ்ந்து சேறு உண்டாக்கி அவனுடைய கண்களிலே பூசி, நீ போய் சிலோகம் குளத்தில போய் என்ன செய், கழுவு அப்படின்னு சொன்னார். அவன் கழுவி பார்வை அடைந்தவனாக திரும்பி வந்தான். ஆமென். மிக எளிமையான ஒரு காரியம். நீங்க யோசி, போய் சீலோகம் குளத்துல போய் கழுவுனாரு, கழுவினார், பார்வை அடைந்தவனாக திரும்பி வந்தான். அப்ப ஆண்டவர் எப்படி தமிழகத்துல திரும்பி வர பண்ணுகிறார் என்று சொன்னா, ஒரு மனிதனுக்கு சுகத்தை கொடுத்து என்ன பண்ணுகிறார்? திரும்பி வர பண்ணுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, எத்தனையோ பேர் அப்படிதான், எனக்கு சுகம் இல்லை, ஆண்டவர் சுகம் கொடுத்தாரு, இயேசு பக்கம் நான் திரும்பி வந்துட்டேன். அதே போலதான் அந்த பிறவி குருடன் திரும்பி வந்தார். திரும்பி வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. ஆம். எதற்காக சுகமாக்குறார்? என் பக்கம் வர வேண்டும், எப்படியாவது அவர்கள் என் பக்கம் வர வேண்டும், என் மந்தையிலே நான் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் கரிசனை உள்ளவராக இருக்கிறார். பாருங்கள், ஒரு சமயம் 10 குஷ்டரோகிகளை சுகமாக்கினார். அதுல ஒருவன் மாத்திரம் திரும்பி வருகிறார். ஆமென். அவர் என்ன நினைச்சாரு? 10 பேரும் திரும்பி வருவாங்கன்னு அவர் நினைத்தார். ஆனா திரும்பி வந்து எத்தனை பேரு? ஒரே தான் வந்திருப்பார். திரும்பி வந்து பாதத்தருகே முகங்குப்புற விழுந்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறார். ஒருத்தர் கேட்கிறார், சுகமானவர்கள் 10 பேர் அல்லவா, மற்ற 9 பேர் எங்கே? இன்னும் அவர்கள் திரும்பி வர காணோமே என்று அங்கலாய்க்கிறார். ஹல்லேலூயா. அந்த வேதத்தை பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு அருமையான ஒரு வசனமாக இருக்கிறது. ஸ்தோத்திரம். லூக்கா 17ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே நம்ம பார்க்கிறோம்.
தேவனை மகிமைப்படுத்துகிறது இந்த அந்நியனே ஒழிய மற்றொருவனும் திரும்பி வர காணோமே என்று சொல்லி அவனை நோக்கி, நீ எழுந்து போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார்.
தேவனை மகிமைப்படுத்துகிறதற்கு இந்த அந்நியனே ஒழிய மற்ற ஒருவனும் திரும்பி வர காணோமே என்று சொல்லி அவனை நோக்கி, ஆமென். என்ன அங்கலாய்க்கிறார் பாருங்க, திரும்பி வர காணோமே. அப்ப என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு?
நன்றி சொல்லுங்க.
திரும்பி வரணும். ஆமென்.
ஆமென்.
ஆம், திரும்பி வர வேண்டும், அவன் இருதயம் திருப்பப்பட வேண்டும் என்று இன்னைக்கு இயேசு உள்ள அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு அநேக ஜனங்களை சுகம் பெற்றுக்கொண்டு ஏதோ ஒரு சிறிய ஒரு ஆண்டவருக்கு என்று ஒரு நன்றி சொல்லிவிட்டால் அல்லது ஒரு சிறிய ஒரு தொகையை காணிக்கையை செலுத்தி விட்டால் அது போதும் என்று நினைக்கிறார். இல்லை, ஆண்டவர் நினைக்கிறார், அவர் திரும்பி என் பக்கம் வர வேண்டும் என்று நினைக்கிறார். திரும்பி வர காணோமே என்று அவர் எதிர்பார்த்து கொண்டு பேசுகிறார். எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். ஆண்டவர் எப்படியெல்லாம் நம்மை திருப்புகிறார்? மனதுருகி திருப்புகிறார், சுகமாக்கி திருப்புகிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எதற்காக? அவரிடத்திலே திருப்பப்படும்படியாக, நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும்படியாகத்தான் ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறார்? திருப்புகிறார். ஸ்தோத்திரம். ஏன்னு சொன்னால் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார்.
ஆமென்.
ஆண்டவர் எங்க திருப்புகிறாரு? நல்ல மேய்ப்பன். ஆமென். நல்ல மேய்ப்பனும் நல்ல கண்காணியுமானவர் ஆகிய அவரிடத்திலே நாம் திருப்பப்பட்டிருக்கிறோம். Jesus Christ the good shepherd and good overseer of our souls. நம்முடைய ஆத்துமாக்களுக்கு ஒரு சிறந்த கண்காணி.
ஆமென்.
அது மாத்திரமல்ல, ஒரு நல்ல மேய்ப்பர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். ஏன்னா நல்ல மேய்ப்பன் என்ன செய்வான்? ஒரு ஆட்டை இழந்து போனாலும் கூட அதை தேடி கண்டுபிடிக்கும் அளவும் என்ன செய்வான்? தேடி திரிவான் என்று சொல்லப்பட்டு, ஒரு மனுஷன் 100 ஆடுகளை உடையவனாயிருந்து அதில் ஒன்று காணாமல் போனால் கூட 100 ஆடுகளை வனாந்தரத்தில் விட்டு விட்டு என்ன செய்வான்? காணாமல் போன ஒரு ஆட்டை தேடி திரிவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
தேடி கண்டு
அப்படித்தான் ஆண்டவர் நம்மளால என்ன செய்தாரு? தேடி திரிந்து நம்மை கண்டுபிடித்தார். ஆமென். ஹல்லேலூயா. தேவன் நம்மை கண்டுபிடித்தார். அவர் கண்டுபிடித்ததுனால இன்னைக்கு நம்ம என்ன செய்திருக்கிறோம்? இன்னைக்கு அவருடைய சமூகத்தில் நம்ம அமர்ந்திருக்கிறோம். தேடி நம்மை கண்டுபிடித்தார். எதன் சொல்கிறது? ஸ்தோத்திரம். எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் வாசிக்கிறோம்.
ஒரு மேய்ப்பன் சிதறுண்ட தன் ஆடுகளின் நடுவே இருக்கிற நாளில் தன் மந்தையை தேடிக் கொண்டிருக்கிறது போல நான் என் ஆடுகளை தேடி மப்பும்
தன் மந்தையை தேடிக் கொண்டிருக்கிறது போல மந்தாரமுமான
மந்தாரமுமான நாளிலே அவைகள் சிதறுண்டு போன எல்லா இடங்களிலும் இருந்து அவைகளை தப்பி வர பண்ணி.
போதும், அவைகளை நான் தப்பு வர பண்ணினேன்.
ஆண்டவர் தேடி, ஹல்லேலூயா, நம்மளை தேடி வந்தார். நாம் அவரை தேடாது இருக்கையில் அவர் நம்மை தேடி வந்தார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தப்பி வர பண்ணினார்.
ஆமென்.
அது மாத்திரமல்ல, 14வது வசனம் சொல்லுகிறது, அவைகளுக்கு நான் நல்ல மேய்ச்சலுக்கு நான் மேய்ப்பேன் என்று சொல்கிறார். நல்ல மேய்ச்சலை கொடுக்கிறார். ஹல்லேலூயா.
ஆமென்.
என்ன அர்த்தம்? நல்ல உணவு கொடுக்கிறார்.
சத்தியத்தை.
அது மாத்திரமல்ல, சத்தியம் என்கிற உணவு, அது மாத்திரமல்ல, சரீரத்துக்கு தேவையான உணவு என்ன கொடுக்கிறார்? அவர் நல்ல உணவு கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவைகள் நல்ல தொழுவத்திலே படுத்துக்கொள்ளும். எல்லாமே நல்ல நல்ல என்று சொல்லப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. நல்ல உணவு, நல்ல தொழுவத்திலே என்ன செய்யும் அவைகள்? 14வது வசனம் எழுதப்பட்டிருக்கிறது, படுத்துக்கொள்ளும். இஸ்ரவேலின் மலைகளின் மேல் நல்ல மேய்ச்சலை மேயும். நல்ல ஒரு சுகமான இளைப்பாறுதலை கொடுக்கிறார், நல்ல உணவு கொடுக்கிறாரு. அடுத்து என்னவும் கொடுக்கிறாரு? நல்ல இளைப்பாறுதலையும் ஆண்டவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அப்ப ஆண்டவர் நம்மை தேடினது மட்டுமல்ல, அவர் கண்டுபிடித்தார். வேதம் சொல்கிறது, பாழான நிலத்திலும் வெறுமையான அவாந்தர வெளியிலும் நம்மை என்ன செய்தாரா? நம்மை கண்டுபிடித்தார். பாழான நிலத்திலே அவாந்தரமான வெளியில் நம்மை கண்டுபிடித்து நம்மை நடத்தினார், நம்மை உணர்த்தினார், நம்மை கண்ணின் மணி போல காத்தருளினார் என்று சொல்லி உபாகமம் 32:10 வாசிக்கிறோம். ஆமென்.
ஆமென்.
அவர் நடத்தினார், நம்மை காத்தருளினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மேய்ப்பன் தன் மந்தையை காக்கும் வண்ணமாக நம்மை காக்கிறார். ஒரு மேய்ப்பனானவன் என்ன செய்வான்? மந்தை என்ன செய்வான்? காப்பான். எல்லா ஆபத்துகளுக்கும் எல்லா துஷ்ட மிருகங்களுக்கும் அதை விலக்கி என்ன செய்வான்? காத்துக் கொள்வான். அதே போல நம்மை அவர் காக்கிறவராய் இருக்கிறார். ஒரு மந்தையை காக்கும் வண்ணமாக அவர் காக்கிறார். ஸ்தோத்திரம். என்று சொன்னால் அவர் நல்ல மேய்ப்பன். அவர் தான் சொன்னார், நானே நல்ல மேய்ப்பன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நானே நல்ல மேய்ப்பன். நானும் ஒரு மேய்ப்பன் சொல்லல, நானே நல்ல மேய்ப்பன். I am the good shepherd. அன்பானவர்களே, ஆகவே அவர் நல்ல மேய்ச்சலை கொடுக்கிறார். அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே நம்மை கொண்டு போய் விடுகிறார். ஆமென்.
ஆமென்.
ஆம். பசும்புல் மேய்ச்சலிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே நம்ம கொண்டு போய் விடுகிறவராயிருக்கிறார். ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுகிறது, வசனத்தின்படி நன்றாய் நடத்துகிறவர் அவர். ஆமென்.
ஆமென்.
அவர் நன்றாய் நடத்துவார். ஒவ்வொரு நாளும் அவர் நடத்துதலை நம்ம உணரணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒவ்வொரு நாளும் நம்ம நடத்துவார். ஏதோ ஒரு விசேஷத்தை நாள் மட்டுமல்ல, அனு தினமும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே என்ன நடத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபத்தோட நம்ம அந்த நாளை துவக்கினோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, வசனத்தின்படி அவர் என்ன செய்வார்? நன்றாய் அவர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நன்றாய் நடத்துகிறவர், நன்றாய் நடத்துகிறவர். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, கறவல் ஆடுகளை அவர் மெதுவாய் நடத்துவார்.
அதாவது கறவல் ஆடுகள் சொன்னால் தாயும் குட்டியுமாய் இருக்கிற ஆடுகளை அது ஒன்று போல நடத்த மாட்டார். அவைகளை கொஞ்சம் மெதுவாக, he will treat அல்லது he will lead them gently என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா 40ஆம் அதிகாரம், ஸ்தோத்திரம், 11ஆவது வசனத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 11ஆவது வசனம்.
மேய்ப்பனைப் போல தமது மந்தையை மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கறவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துவார்.
ஆமென். கறவல் ஆடுகளை எப்படி நடத்துவாரா? மெதுவா. எப்படிப்பட்ட ஒரு அன்புள்ள தேவன் பார், மெதுவா நடத்துகிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்மை நடத்துகிறவர். ஆகவே நம்ம பயப்பட தேவையில்லை. ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். அவர் நம்மை திருப்பினார், நாம் திருப்பப்பட்டோம். அவர் நம்மை நடத்துகிறார், நம்ம என்ன செய்ய நடத்தப்படுகிறோம். அல்லேலூயா. ஆம், அவர் நம்மை நடத்துகிறதுனால நீங்கள் நடத்தப்படுகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நடத்தப்படுகிறோம். ஸ்தோத்திரம். ஏன்னு சொன்னால் அவர் நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக என்ன கொடுக்கிறார்? தன்னுடைய ஜீவனையே கொடுக்கிறார் சொல்ல யோவான் 10:11 வாசிக்கிறோம். ஆடுகளுக்காக ஜீவனையே கொடுத்தவர் அவர். கூலியாள் என்ன செய்கிறார்? ஓநாய் வருவதைக் கண்டு அப்படியே ஓடி போகிறார். ஆனால் நல்ல மேய்ப்பனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ அருமையானவர்களே, நமக்காக ஜீவனை கொடுத்தார். நாம் மீட்கப்படும்படியாக, அருமையான நாம் பாவத்திலிருந்து விடுதலை அடையும்படியாக, ரட்சிப்பு அடையும்படியாக கல்வாரி சிலுவையில ஜீவனையே கொடுக்க அவர் தயங்கவில்லை. ஜீவனையே கொடுத்தார். ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்கிறார், நான் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன்.